Thank you Jesus. ஆண்டவருடைய சமூகத்திலே இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்காக நான் ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே கர்த்தர் ஒரு வார்த்தையை ஆண்டவர் வைத்தார். எல்லாரும் சேர்ந்து ரூத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தினுடைய பனிரெண்டாவது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். ரூத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்தினுடைய பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாமா? உன் செய்கைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். உன் செய்கைகளுக்கு கத்த உன் செய்கைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், கர்த்தரால் நமக்கு நிறைவான ஒரு பலன் கிடைப்பதாக. கர்த்தர் நம்மோடு கூட கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு நிறைவான பலனை தருவேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இந்த ரூத்துக்கு யாருமே நிறைவான பலனை தர முடியாது. அவருடைய தகப்பனார் ஒரு நிறைவான பலனை தரல. ஆனா கல்யாணம் பண்ணி வைக்கும் போது தன்னுடைய மகளுக்கு ஒரு நல்ல மகனை இல்லைன்னா ஒரு நிறைவான பலனை பார்த்து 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 தான் செய்து வைத்திருப்பாங்க. அதே போல அவங்க மாமியார் சொல்லும் போது சொல்றாங்க, உனக்கு வந்து நீ என் கூட வந்தா உனக்கு எதிர்காலம் இல்லை, உனக்கு ஒரு நிறைவான பலன் என்னால தர முடியாது. ஆனால் கர்த்தர் இந்த இடத்துல வாக்கு கொடுக்கிறார், அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். யார் வேண்டுமென்றாலும் உங்களை வெறுமையாய் அனுப்பி இருக்கலாம், பாதியை கொடுத்து அனுப்பி இருக்கலாம், நீங்கள் செஞ்சதற்கு தக்க பலன் தராமல் அனுப்பி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், வெகு சீக்கிரத்திலே கர்த்தர் உங்களுக்கு நீங்க பட்ட பிரயாசத்திற்கு ஒரு நிறைவான பலனை கர்த்தர் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி ஆமென். முப்பது அல்ல, அறுபது அல்ல, கர்த்தர் சொல்லுகிறார், ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனுக்கு நூறு மடங்கு, நூறு மடங்கு கர்த்தர் நமக்கு ஒரு நிறைவான பலனை கிருபையாய் தருகிறவர். ஹல்லேலூயா. எந்தெந்த ஜனங்களுக்கு அரைகுறையான பதில் இருக்கிறதோ, ஒருவேளை நிறைவான ஒரு காரியம் இல்லாம இருக்கலாம், எல்லாத்துலயும் பாதியாக இருக்கலாம், எல்லாத்துலயும் கொஞ்சமாக இருக்கலாம், எல்லாத்துலயும் அறகுறையா இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், அந்த அறகுறையான வாழ்க்கைய, அந்த கொஞ்சமான அந்த காரியத்தை கர்த்தர் இன்று நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கிறார். நான் உனக்கு ஒரு நிறைவான பலனை நிரம்பி வழிகிற ஒரு பாத்திரமாய் கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த இந்த ஆசீர்வாதத்தை தந்தார். ஆனா இதுல இந்த இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. இது எனக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கு, ஆனா இது மட்டும் எனக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்குது. எனக்கு நிறைய கிடைக்குது, ஆனா முழுமையாக்கப்பட்டு எனக்கு கிடைக்கல. ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. எந்த காரியத்தையும் நான் நிறைவா வச்சு அனுபவிக்க முடியல, சந்தோஷப்பட முடியல. இந்த காரியம் நமக்கு கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சா அதுல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலே பல நாட்களாக பல வருடங்களாக உங்களுடைய வாழ்க்கையில எது கிடைச்சாலும் ஒரு கம்ப்ளீஷன் அப்படின்னா ஒரு முழுமையானது உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். முழு சுதந்திரம், முழு விடுதலை உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார், ஒரு நிறைவான பலனை கர்த்தர் சீக்கிரம் தரப்போகிறார். உங்க வேலையில ஒரு நிறைவு உண்டாக போகிறது. உங்க வருமானத்துல ஒரு நிறைவு உண்டாக போகிறது. கர்த்தர் இனி உங்க வாழ்க்கையிலே கொடுப்பது, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அரைகுறையாய் அல்ல, கொஞ்சமாய் அல்ல, நீ திருப்தி ஆகாதது மாதிரி அல்ல. அஞ்சு அப்பத்தையும் இரண்டு மீனையும் எடுத்து அஞ்சாயிரம் பேருக்கு கர்த்தர் போஷித்து மிச்சம் கூடை பன்னெண்டு கூடை எடுத்தது போல கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் செய்கிற காரியத்தில் மிச்சம் எடுக்க உதவி செய்வார். அது நிறைவாய் நடக்கும். கர்த்தர் இன்று நல்ல கைகளை தட்டி ஆமோதித்து ஆமோதித்து அந்த பிள்ளையை கர்த்தர் நிறைவாய் தருவார். அந்த குழந்தையை கர்த்தர் நிறைவாய் தருவார். அந்த காரியம் நிறைவாய் நடக்கும், நிறைவாய் நடக்கும். இயேசுவே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு நிறைவாய் தருகிறவர். நான் நம்புறேன், நீங்க காண்பீங்க. சீக்கிரமா ஆண்டவர் நமக்கு தருவார். என்னன்னா ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. கொஞ்சங்கள் எல்லாம் மாற்றப்படும். ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு தந்தாரானால் அதுல இனி நீங்கள் திருப்திப்படுகிற அளவிற்கு ஆண்டவர் உங்களை வைப்பாராக. இதுவரைக்கும் உங்களுக்கு திருப்தியே இல்லாம எல்லா காரியமும் முடிஞ்சிருக்கலாம். ஆனா இனி அப்படி அல்ல. கர்த்தர் அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அப்பா கொடுக்க முடியாத நிறைவு, அம்மா கொடுக்க முடியாத நிறைவு, கணவனார் கொடுக்க முடியாத நிறைவு, மாமியார் கொடுக்க முடியாத நிறைவை என் பரலோக தகப்பன் அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நிறைவை கர்த்தர் தந்தார். அப்படியே கைகளை மேல உயர்த்தி இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆமேன். இங்க இருக்கிற நிறைய பேர் திருப்தி இல்லாம குடும்ப வாழ்க்கையில திருப்தி இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, திருப்தி இல்லாம அந்த இடத்துல இருக்கிறீங்க. அந்த காரியத்துல உங்களுக்கு எல்லாமே இருந்தும் உங்களுக்கு திருப்தி ரொம்ப குறைவா இருக்கு, திருப்தியே அந்த இடத்துல இல்லை. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல அந்த ரூத்தை கர்த்தர் திருப்தி ஆக்கினது உண்மையானால் அந்த காரியத்தில் முழு வெற்றியை பார்த்து நீங்க திருப்தி அடைவீர்கள். உன் வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது அதுல ஒரு குறைவும் இனி இருப்பது இல்லை. அத்தனை இடிக்கப்பட்ட அலங்கங்களும் பழுது பார்த்து, ஓ பழுது பார்த்து தீர்க்க பண்ணுகிறவர் கர்த்தர். நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அது நடக்குது. நீங்க அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய நடக்குது. ஹல்லேலூயா. அந்த வியாதியில கொஞ்சம் சுகம் இல்ல, கொஞ்சம் சுகம் இல்ல. கர்த்தர் சொல்றாரு, உனக்கு பரிபூரணமான சுகத்தை நான் தருவேன். இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றும் காணாதபடிக்கு அந்த காரியத்திலே அரைகுறை அல்ல, அவராலே நிறைவான பலன். ஹல்லேலூயா. போதும்னு சொல்ற அளவிற்கு, போதும்னு சொல்ற அளவிற்கு, திருப்தி ஆகிற அளவிற்கு, திருப்தி ஆகிற அளவிற்கு என்னை வழி நடத்துகிறதற்கு ஒரு தேவன், அவர் நல்லவராயிருக்கிறார். தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறது அவராலே உங்களுக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக. ஹல்லேலூயா.